கீழக்கரை அருகே ராமநாதபுரம் நகர பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து. படுகாயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரத்திலிருந்து திருப்புல்லானி வழியாக கீழக்கரைக்கு சென்ற அரசு நகர பேருந்து திருப்புல்லானி மற்றும் கீழக்கரைக்கிடையே கிழக்கு கடற்கரை சாலையில் தலைகுப்புற கவிழ்ந்து பள்ளத்தில் விழுந்தது. எதிரே வந்த டிராக்டர் வாகனத்திற்கு வழிவிடும் போது அந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். இதில் அந்த பேருந்தில் பயணம் செய்த இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கீழக்கரை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தையல் போட்டுருக்காங்களா?